ஒரு பக்கம் தங்கமயில் அவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே இன்னமும் உட்காந்துருக்காங்க. அதில் வேற வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறது வேற தெரியல. இதுலனா அவங்களுடைய ப்ரெக்னன்சி ட்ராக் வந்து உண்மையா இல்லையான்னு நமக்கே ஒரு டவுட்டை கொண்டு வந்துட்டு இல்லை இல்லை உண்மைதான் அப்படின்னு வந்து கொடுத்தாங்க. இது கோயின்சிடென்டலாக கரெக்டாக இப்போ நடந்துருச்சுங்க அப்படின்ட்டாங்க. இன்னொரு பக்கம் தான் இப்போ வந்து மிகப்பெரிய ஷாக் ஒன்று செந்திலுக்கு காத்திருக்கு. கதிரும் ராஜியும் அழகாக ரொமான்ஸ் எல்லாம் பண்ணி முடிச்சு இன்னமும் வந்து கதிர் வந்து காதலை வெளியாக சொ வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கார் வேற. அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு தான் இப்போ வீட்டில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அந்த அக்காவும் மாமாவும் வராங்க. பாண்டியனுக்கு திடீர்னு கிடைச்ச ஒன்று விட்ட அக்காவும் மாமாவும் கிளம்பி வந்துட்டு அவங்க தான் புது புது பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து கிளப்புறாங்க. என்ன அப்படின்னா ரொம்ப அப்படியே எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லையா, சாப்பிடாமலா இதை வந்திருக்கோம் இங்கே அப்படின்னு உட்காந்து ஒரு மாதிரி கோவமாக உட்காந்துருக்கார். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாரும் அவங்க டக்குன்னு வந்து பாண்டியனா எஞ்சி வந்ததுக்கப்புறமா இந்த பாருங்க எங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து மொத்த செலவையும் நீங்கள் தான் பண்ணுற நீங்கள், அப்புறம் என் பையன் தான் வந்து நாங்கள் பாதி செலவுன்னா கடைசியில் எங்களுக்கு அதில் பத்து லட்ச ரூபா செலவாயிடுச்சு, முக்கால் செலவு நாங்கள் தான் பண்ணோம். அந்த பத்து லட்ச ரூபா காசு எங்களுக்கு வேணும்னா அதை எப்படி தர முடியுங்கிறாங்க சுகன்யா. சுகன்யாட்ட நீயே வந்து திடீர்னு பின்வாசல் வழியாக அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்தவ தானே நீ, நீ எல்லாம் வந்து பேசாத, பத்து லட்ச ரூபாங்கிறது என்ன சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறத சொல்லிட்டு நான் அவங்க உங்கள் தலைவிதி நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பொண்ணு ஓடி போச்சு, அதனால வந்து பணத்துக்கு நீங்கள் லாஸ் பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் ஏன் கவலைப்படணும், எங்களுக்கு பணம் வேணும், எப்போ வேணும் அப்படின்னா நானே கொண்டு வந்து கொடுத்துறேங்கிறாரு பாண்டியன். ஏன்னா வீட்டுக்குலாம் நீ வர வேணாம், இனிமேல் ஏதோ இனிமேல் உன்னை தம்பின்னு கூட கூப்பிட பிடிக்கல அப்படின்ட்டாங்க. அதிர்ச்சியாகி நான் இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே பணத்தை கொடுத்துட்றேன்ட்டார். சாயங்காலத்துக்குள்ளே பணத்தை எப்படி வந்து கொடுப்பேன்னா, நான் நீங்கள் கொடுக்க விரும்பலையா, நீங்கள் இங்கே வாங்க நான் வந்து தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ இல்லை கொடுத்தாச்சு அனுப்பிடுறேன்ட்டாச்சு. ஆனால் இப்போ தான் என்ன பிரச்சனைனா அந்த பணம் எங்கேருந்து வரும்னா அதான் அந்த கார் வாங்கின பத்து லட்ச ரூபா காசு இருக்குன்னா இப்போ செந்திலுக்கு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. ஏற்கனவே நைட்டு தான் செந்தில் வந்து மீனா கிட்டக்க நீ எதை பற்றியும் கவலைப்படாத, இப்போதைக்கு பணம் தேவை வராது, நானே அந்த பணத்தை திருப்பி வந்து சம்பாதிச்சு கொடுத்துருவேன் கவர்மெண்ட் வேலையிலேருந்துன்னாரு. ஒரே நாளில் பிரச்சனை வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, பணத்தை கொடுக்கறதுக்கான வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு மீனா போக போனதுக்கப்புறமா தான் இப்போ என்ன செய்யறது எது செய்யறதுன்னு புரியாமல் இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. கடையிலையும் ஒரு மாதிரி திரு திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்காரு. அதை நோட்டீஸ் பண்ணி கதிர் வந்து தனியாக கூட்டு போய் என்ன தானே உன் பிரச்சனை, உன் மனசில் என்ன ஓடுதுங்கிறத கேட்டாச்சு. இப்போ தான் வந்து அந்த பணத்தை வந்து நான் தொலை தொலைச்சிட்டேனா, தொலைச்சிட்டியா அப்படின்னா தொலைக்கலை, என் மாமனார்கிட்ட வேலைக்காக கொடுத்துருக்கேங்கிறத சொல்ல போகிறாங்க. அதை வச்சு என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த சீரியல் போகிற விதத்தை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.